தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நாளை ஏகனாபுரம் மக்களை சந்தித்து பேச இருக்கிறார். இந்த நிலையில ஏகனாபுரம் மக்களை அவர் எந்த இடத்துல வைத்து சந்திக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து வந்த நிலையில தற்போது இது குறித்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில இரண்டாவது விமான நிலையம் பரந்தூர் பகுதியில அமைக்க மத்திய மாநில அரசுகள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதனை எதிர்த்துதான் கிட்டத்தட்ட ஒரு 800 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள் பொதுமக்கள். இவர்களைத்தான் நாளை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சந்தித்து பேச இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் வெகு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அவர் சந்திப்பு நிகழ்ச்சியை எங்க நடத்துவது என்பது தொடர்பாக இழுபறி ஏற்பட்டு வருகிறது. போலீசார் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, விஜயினுடைய பாதுகாப்பு கருதி, அதாவது அவர் களத்திற்கு வந்தால் கூட்டங்கள் அதிகமாக கூடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவருடைய சந்திப்பு நிகழ்ச்சியை ஏகனாபுரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினுடைய செயலர் சுப்பிரமணி அப்படிங்கிறவர் தலைமையில மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் ஏராளமானோர் விஜயை சந்திக்க வருவார்கள். அனைவருமே திருமண மண்டபத்திற்கு வருவதிலும் அழைத்து செல்வதிலும் ஒரு சிரமம் ஏற்படும். இதன் காரணமாக ஏகனாபுரத்தில் அம்பேத்கர் சிலை அருகே உள்ள திடலில் நிகழ்ச்சியை நடத்த அனுமதிக்க வேண்டும் என அவர்களுமே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதன் பிறகு போலீசாருக்கும் போராட்ட குழுவினருக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படாத நிலையில உயரதிகாரிகளிடம் போலீசார் ஆலோசனையுமே மேற்கொண்டார்கள். அதன்படி தற்போது இது குறித்த ஒரு அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏகனாபுரத்தில் உள்ள அம்பேத்கர் திடலில் மக்களை சந்திக்க இருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். நாளை சரியாக காலை 11 மணி முதல் அவர் கேரவனில் இருந்தபடியே உரையாற்ற உள்ளதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. ஏகனாபுரம் அம்பேத்கர் திடல்ல இந்த ஒரு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. முன்பாக எந்த இடத்தில் வைத்து மக்களை அவர் சந்திக்க போகிறார் அப்படிங்கிற கேள்வி எழுந்த நிலையில தற்போது ஏகனாபுரம் அம்பேத்கர் திடல் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. இதற்கான பணிகள் எல்லாம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு விஜய் வாய்மொழி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறாராம். அதாவது பரந்தூருக்கு நாளை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம் எனவும், நேரில் செல்ல உள்ள காரணத்தினால பொதுமக்களும் அதிக அளவுல வருவாங்க, அதனால நீங்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.